ஓம் சாந்தி. 10/1/2024 இன்றைய முரளியின் வரதானம். தேக உணர்விலிருந்து விடுபட்டவராகி பரமாத்ம அன்பின் அனுபவம் செய்யக்கூடிய தாமரை மலரின் ஆசனதாரி ஆகுக. தாமரை மலர் எதனுடைய அடையாளம் அப்படின்னா, இந்த தேகத்தில் இருந்தாலும் தேகத்திலிருந்து விலகிய தன்மை, தேகத்திலிருந்து விடுபட்ட தன்மை, தேகம் சார்ந்த மற்ற எல்லா விஷயங்களிலிருந்தும் விடுபட்ட தன்மை, எதுவுமே ஆத்மாவை பிரபாவிக்காத ஒரு பவித்திரமான ஒரு நிலை, அதுதான் தாமரை மலர் ஆசனதாரின்னு சொல்லுவோம். இப்போ நாராயணனுடைய மகிமை பாடும் பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா கமலவாய், கமலச்செங்கன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய ஒவ்வொரு புலன்களையும் அவர் ஆன்மீக தூய்மையில் வச்சிருந்தாருன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கண்கள் மூலமாக மற்றவர்களை பார்க்கும் பொழுது கூட ஆத்மாவாக பார்ப்பது, காதுகள் மூலமாக ஞான விஷயங்களையே கேட்பது, வாய் மூலமாக இனிமையான சிரேஷ்டமான வார்த்தைகளை மட்டுமே பேசுவது, இது எல்லாம் தான் புலன்களின் தூய்மை. அப்போ இந்த தேகத்தில் இருந்து கொண்டே தேகத்தில் இருக்கின்ற கர்மேந்திரியங்களை சேவிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தன்மை அது தாமரை மலராசனதாரிக்கு இருக்கும். தேகத்தில் இருந்தாலும் தேகத்திலிருந்து விடுபட்ட நிலை, தேக அபிமானி அல்ல, தேகி அபிமானி. இப்படிப்பட்டவர்களுக்கு தான் தாமரை மலர் ஆசனதாரின்னு சொல்ல முடியும். அப்போ பாபா சொல்கிறாரு, யாரொருவர் தேக உணர்விலிருந்து விடுபட்டு பரமாத்மா அன்பை அனுபவம் செய்கிறாங்களோ அவங்கள தாமரை மலர் ஆசனதாரின்னு சொல்ல முடியுங்கிறாரு. அதாவது பாபா சொல்லுவார் நம்மக்கிட்ட, யாரொருவர் எந்த குழந்தையாக இருந்தாலும் தன்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு முறை ஏனும் மேரா பாபா அப்படின்னு சொல்லிருச்சுன்னா, அந்த குழந்தை எப்படிப்பட்ட குழந்தையாக இருந்தாலும், யாராக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த அன்புங்கிறது பரமாத்மாவுக்கு எல்லா குழந்தைகள் மீதும் இருக்குது, எல்லா பிராமண குழந்தைகள் மீதும் இருக்குது. ஆனால் எந்த பிராமண குழந்தை தேக உணர்விலிருந்து தன்னை விடுவித்து பரமாத்மா அன்பை அனுபவம் செய்தோ அது பகவானினுடைய அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் அதிகாரி ஆயிடுது. அதாவது பகவானினுடைய அன்பான திருஷ்டி அந்த குழந்தை மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். பகவான் அந்த குழந்தைக்கு பாதுகாப்பு வளையமாக ஆகிறார். அதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, தேக உணர்விலிருந்து விடுபட்டு பரமாத்மாவை நினைவு செய்யணும், பரமாத்மாவின் அன்பை நாம் அனுபவம் செய்யணும். ஏன்னா அப்படி செய்யும் பொழுது நமக்கு பாபாவினுடைய அந்த கரண்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அந்த சக்தி நிறைந்த ஒரு நிலையில் இருந்துக்கிட்டே இருப்போம். அவர் சர்வசக்திவான் அப்படின்னா நம்ம மாஸ்டர் சர்வசக்திவானாக இருப்போம். ஏன்னா பாபாவினுடைய அனைத்து ஆஸ்திகளையும் பெறுவதற்கான ஒரே சாவி என்ன? தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்வது, அன்போடு நினைவு செய்வது. ஸோ பரமாத்மா அன்பின் அனுபவத்தை இப்படி பெறக்கூடிய பாக்கியசாலியாக ஆகணும். பகவானே ஜி ஹசூர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி நின்று என்ன சேவை செய்யணும்னு கேட்குற மாதிரி அப்படிப்பட்ட ஆத்மாவாக நாம் ஆக வேண்டுமென்றால் தாமரை மலர் ஆசனதாரியாக ஆக வேண்டும். தாமரை மலரின் ஆசனம்தான் பிராமண ஆத்மாக்களின் சிரேஷ்ட மனநிலையின் அடையாளம். அப்படிப்பட்ட தாமரை மலரின் ஆசனதாரி ஆத்மாக்கள் இந்த தேக அபிமானத்திலிருந்து இயல்பாகவே விடுபட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு சரீரத்தின் உணர்வு தன் பக்கம் கவர்ந்திழுக்காது. இந்த சரீரத்தில் இருந்து கொண்டு காரியங்கள் செய்ய வேண்டும், மற்ற ஆத்மாக்களினுடைய சம்பந்தத்தில் வரணும், தொடர்பில் வரணும், அப்படி இருந்தாலும் கூட சரீரத்தின் உணர்வு தன் பக்கம் கவர்ந்திழுக்காதுங்கிறார். எந்த காரியம் செய்தாலும் ஃபரிஷ்தா ஸ்வரூபம் மற்றும் தேவதை ஸ்வரூபத்தை சதா நினைவில் இருந்தது. எந்த காரியம் செய்யும் பொழுதும் இந்த ரெண்டு ஸ்வரூபமும் நமக்கு சதா நினைவில் இருக்குது. அதுபோல இயல்பாகவே ஆத்ம அபிமானி ஸ்திதி சதா தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டு இருப்பது என்று சொல்லப்படுகிறது. ஆத்ம அபிமானி ஸ்திதி அப்படின்னாலே தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டு இருப்பது, இயல்பா, முயற்சி செய்து கிடையாது, இயல்பாகவே. அதுபோல தேக உணர்விலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்கள்தான் அந்த மாதிரி ரொம்ப இயல்பா, உழைப்பு இல்லாமல், கஷ்டப்பட்டு நினைவுபடுத்திக்கணுன்ற நிலை இல்லாமல் இயல்பாகவே தேக உணர்விலிருந்து விடுபட்டு இருப்பவர்கள், தேக அபிமானத்திலிருந்து விடுபட்டு இருப்பவர்கள் பரமாத்மாவிற்கு அன்பானவராகி விடுகிறார்கள். பரமாத்மாவினுடைய அன்பிற்கு பாத்திரமாக ஆகிவிடுகிறார்கள். ரெண்டுமே நடக்கும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.